வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். குவாண்டம் சயின்ஸையும் நம்மளோட பழங்கால ஞானத்தையும் ஒன்னா கலந்து நம்ம வாழ்க்கையே மாத்த முடியும்னு சொல்ற ஒரு புதுவிதமான செல்ஃப் ஹெல்ப் ப்ரோக்ராம்ஸ் இப்போ வந்திருக்கு. வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த எல்லா புது ப்ரோக்ராம்ஸும் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். அதாவது, இந்த பிரபஞ்சத்தை இயக்கிற விதிகளை பயன்படுத்தி உங்களுக்கான ஒரு சொந்த யதார்த்தத்தை உங்களால உருவாக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இதுதான் அவங்க கேட்கிற மையமான கேள்வி. இந்த ட்ரெண்டை நாம சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நிஜமான உதாரணத்தையே எடுத்துக்கலாம். மனப்புரிதல் பிளஸ் குவாண்டம் ஏஜென்ட் ஏஐ அப்படின்னு ஒரு ஆன்லைன் கோர்ஸ். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குவாண்டம் அறிவியலையும் நம்ம மன ஆற்றலையும் கனெக்ட் பண்றதா சொல்றாங்க. சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போலாம். முதல்ல இந்த மாதிரி கோர்ஸ்களுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு பாத்துருவோம். முதல்ல நம்ம ரெண்டு விதமான பிசிக்ஸ புரிஞ்சுக்கணும். கிளாசிக்கல் பிசிக்ஸ் படி எல்லாமே திடப்பொருள். ஒரு பில்லியர்ட்ஸ் பந்து மாற்றி அடிச்சா எங்க போகும்னு நம்மால கணிக்க முடியும். ஆனா குவாண்டம் பிசிக்ஸ் அப்படி இல்ல. அது சொல்லுது, ரொம்ப சின்ன அளவுல பார்க்கும்போது எல்லாமே திடப்பொருள் கிடையாது, அது ஒரு ஆற்றல் அலை, பல சாத்தியக்கூறுகளோட இருக்குன்னு. இந்த ஒரு ஐடியாவை தான் இவங்க முக்கியமா பயன்படுத்துறாங்க. இதுல தான் அப்சர்வர் எஃபெக்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வருது. குவாண்டம் லெவல்ல ஒரு விஷயத்தை நாம கவனிக்கிற வரைக்கும் அது பல சாத்தியக்கூறுகளோட அலையாதான் இருக்குமா. எப்போ நாம அதை கவனிக்கிறோமோ இல்ல அளக்குறோமோ அப்போதான் அது ஒரே ஒரு திடமான உண்மையா மாறுது. இப்ப புரியுதா, நம்மளோட கவனம்தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு சொல்றதுக்கு? இந்த ஐடியாவை தான் அவங்க புடிச்சுக்கிறாங்க. சோ இதனோட மைய கருத்தே இதுதான். நீங்க தான் அந்த அப்சர்வர், அதாவது பார்வையாளர். உங்க கவனம் அந்த சாத்திய அலைகளை உங்களுக்கு புடிச்ச மாதிரி ஒரு யதார்த்தமா மாத்துது. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவாதான் ஆகுறீங்க. இதுதான் அவங்களோட வாதம். சரி, இது சயின்ஸ் பாட்டு. இப்போ ரெண்டாவது லேயருக்கு வருவோம். இந்த குவாண்டம் சயின்ஸ் ஐடியாவோட ஆன்மீகத்தையும் கலக்குறாங்க. முக்கியமா எக்கார்ட் டோலே மாதிரியான தத்துவஞானிகளோட கருத்துக்களை எடுத்து அதை ஒரு பிராக்டிக்கல் டெக்னிக்கா கொடுக்கறாங்க. எக்கார்ட் டோலேவோட இந்த மேற்கோளை பாருங்க. சுதந்திரத்தோட ஆரம்பமே நீங்க சிந்திப்பவர் இல்லைன்னு உணர்றதுல தான் இருக்கு. அதாவது உங்க மனசுக்குள்ள ஒரு குரல் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அது நீங்க இல்ல, அது நீங்க புரிஞ்சுக்கிறது தான் முதல் படிங்கிறாரு. அப்ப அந்த சிந்திப்பவர் யாரு? அதுதான் நம்ம தலைக்குள்ள ஓடுற அந்த வாய்ஸ். அது எப்பவுமே ஒன்னு நடந்ததை பத்தி யோசிக்கும், இல்ல நடக்க போறத பத்தி கவலைப்படும். அதுதான் நம்மளோட ஈகோவை உருவாக்கி நம்மள கடந்த காலத்திலயோ இல்ல எதிர்காலத்திலயோ கட்டி போடுது. நிகழ்காலத்துல இருக்கவே விடாது. அப்போ அந்த சிந்திப்பவர்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு சில ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல உங்க தலைக்குள்ள பேசுற அந்த குரலை எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கேளுங்க. ரெண்டாவது, அது திரும்ப திரும்ப என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. மூணாவது, நான் அந்த குரல் இல்ல, அதை கவனிக்கிற ஒரு சாட்சின்னு உணருங்க. இப்படி செய்யும்போது உங்க மனசுல ஒரு அமைதியான இடைவெளி உருவாகும். அங்கதான் உண்மையான அறிவும் அமைதியும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஓகே, இப்போ நம்ம கிட்ட ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு குவாண்டம் பிசிக்ஸ்ல இருந்து எடுத்த ஒரு மெட்டஃபர், இன்னொன்னு ஆன்மீகத்துல இருந்து எடுத்த ஒரு டெக்னிக். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து எப்படி காசு பார்க்குற ஒரு ஆன்லைன் கோர்ஸா மாத்துறாங்கன்னு பார்ப்போம்.
1 லட்சமா? வெறும் 6 மாசத்துல இந்த குவாண்டம் ஏஜென்ட் ஏஐ கோர்ஸுக்கு 1 லட்சம் மாணவர்களை சேர்க்கணும்னு டார்கெட் வச்சிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுதுல்ல, இது வெறும் ஒரு ஆன்மீக சேவை மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிசினஸ் மாடல் இருக்குன்னு.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். மனம்தான் யதார்த்தத்தை உருவாக்குதுங்கிற ஐடியாவை குவாண்டம் பிசிக்ஸ்ல இருந்தும், ஈகோவை ஜெயிக்கிற டெக்னிக்கை ஆன்மீகத்துல இருந்தும் எடுத்து இதை எல்லாத்தையும் ஒரு டிஜிட்டல் கோர்ஸ், ஒரு ஆப் மூலமா ஒரு மாடர்ன் பிசினஸா மாத்திருக்காங்க.
சரி, ப்ராடக்ட் ரெடி. இப்போ இதை எப்படி விக்கிறாங்க? அதுதான் நம்மளோட அடுத்த கடைசி லேயர். இதுக்கு பின்னாடி இருக்கிற மார்க்கெட்டிங் சைக்காலஜி என்னன்னு பார்க்கலாம்.
மார்க்கெட்டிங்ல PAS அப்படின்னு ஒரு கிளாசிக் ஃபார்முலா இருக்கு. பீனா ப்ராப்ளம். முதல்ல உங்களோட பிரச்சனைய சொல்லுவாங்க, உங்களுக்கு கடன் தொல்லை இருக்கா அப்படின்னு. அடுத்து ஏனா அஜிடேட், அந்த பிரச்சனைய இன்னும் பெருசாக்கி உங்களை பயமுறுத்துவாங்க. வட்டி ஏறிக்கிட்டே போகுது, குடும்பம் கவலைப்படுது அப்படின்னு. கடைசியா எஸ்னா சொல்யூஷன், அவங்களோட ப்ராடக்ட் தான் இதுக்கு ஒரே தீர்வுன்னு கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இது ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்.
சரி, நாம இப்போ இந்த முழு விஷயத்தையும் ஒரு தடவை சுருக்கமா பாத்துடலாம். இந்த குவாண்டம் செல்ஃப் ஹெல்ப்ங்கிறதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு நாம தனித்தனியா பிரிச்சு பார்த்தோம் இல்லையா? சுருக்கமா சொல்லணும்னா இந்த குவாண்டம் செல்ஃப் ஹெல்ப்ல 3 அடுக்குகள் இருக்கு. முதல் அடுக்கு ஒரு அறிவியல் கட்டமைப்பு, அதாவது குவாண்டம் பிசிக்ஸ ஒரு பவர்ஃபுல் மெட்டஃபரா யூஸ் பண்றது. ரெண்டாவது ஒரு ஆன்மீக தத்துவம், நம்ம ஈகோவை விட்டு வெளியே வர்றதுக்கான டெக்னிக்குங்களை கத்துக் கொடுக்கறது. மூணாவது ஒரு மார்க்கெட்டிங் என்ஜின், இந்த ரெண்டு ஐடியாவையும் ஒன்னா பேக் பண்ணி ஒரு ப்ராடக்டா மாத்தி விற்கிறது. அப்போ கடைசியா நான் உங்ககிட்ட கேட்ட விரும்புற கேள்வி இதுதான். அறிவியலும் ஆன்மீகமும் வியாபாரமும் ஒன்னா சேர்ந்து நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தர்றதா வாக்குறுதி கொடுக்கும்போது நாம உண்மையில எதை வாங்குறோம்? ஒரு கோர்ஸையா, ஒரு நம்பிக்கையையா, இல்ல வேற ஏதாச்சுமா? யோசிச்சு பாருங்க.